அமல் செய்கிறேன், இவ்வளவு நன்மைகளை செய்கிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த உலகத்திலே யாரும் அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட முடியாது. நாளை மறுமையிலும் அல்லாஹ் அவன் அவன் அந்த அடியான் மீது அருளை கொண்டு பொழிந்தாலே தவிர சொர்க்கம் செல்ல முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யாரும் சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியாது உங்களுடைய அமல்களை கொண்டு. வல அன்த யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களும் அல்லாஹ்வுடைய தூதரே? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், நானும் அல்லாஹ் என்னையும் அவனுடைய ரஹ்மத்தால் சூழவில்லை என்றால் நானும் சொர்க்கம் செல்ல முடியாது.
இது கருத்தா அல்லது கேள்வியா? நம்ம ஒரு டீ கடை உமர் பாய் அறிவோம் பாகம் பதினெட்டில் வந்த வீடியோவில் போட்டது தான் இது. இது சொல்கிறது முன்னாடி இது ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் இந்த பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, இருந்தாலும் அதை சுருக்கி பேசுகிறதால வார்த்தைகள் சில விட்டு போகலாம். இருந்தாலும் அது விடாமல் நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கதை என்னன்னா, நம்ம குவைத்தில் வந்து அனுபவத்தில் சொல்கிறேன். நான் டேக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தப்போ நாங்கள் அப்படியே போகும்போது அந்த குவைத்திங்கன்னா அந்த ஹோட்டலில் நிறைய ஹோட்டலாக இருக்கும், ரெஸ்டாரண்ட்டாக. அப்படியே மொல்லமாக வண்டி எடுத்துகிட்டே போவாங்க. எல்லா ஹோட்டலையும் பார்த்துட்டு எங்கே கூட்டமாக இருக்கோ அங்கே தான் போய் வண்டியை நிப்பாட்டுவாங்க. ஏற்கனவே டிராஃபிக் ஜாமாக இருக்கும், அவங்களும் நிப்பாட்டி ஜாம் பண்ணி விட்ருவானுங்க. ஆனால் காலியாக இருக்கிற ஹோட்டலில் எவனும் போக மாட்டான் பயந்துக்கிட்டு, இது நல்லா இருக்காது சாப்பாடு அப்படின்னு. அந்த மாதிரி தான் என்னுடைய வீடியோ கமெண்ட் பாக்ஸும் எத்தம் காலி. இதில் யாராவது வந்துட்டால் கூட அவங்க கூட யோசிப்பாங்க, இவங்ககிட்ட போகிறதா, நம்மள என்ன நினைப்பாங்க அப்படின்னு. ஸோ அது அதெல்லாம் வந்து அதாவது என்னுடைய ப்ராப்ளம். இப்போ எனக்கு நான் எந்த மாதிரி ப்ராப்ளம்னா, அறிவாளியும் என் பேச்சு கேட்க மாட்டான், அவன் ரொம்ப படித்தவனாக இருப்பான். இவன் இவன் என்ன சொல்லுது நான் என்ன கேட்குதுன்னு இருப்பான். அதே சமயத்தில் முட்டாளுக்கு நான் சொன்னது புரியாது. இருந்தாலும் இரு உமர் இந்த ரொம்ப ரொம்ப அதாவது இந்த பேர் கேட்கும்போது எப்படின்னா, ஓம் அது திருப்பி போட்டால் மோம், ரொம்ப அபூர்வமான பேர். அதே மாதிரி குரானை கூட புக்கு வடிவில் கொண்டதே உமர் தான் அப்படின்ற இதெல்லாம் வரும். நிறையா வரலாறுகள் இருக்குது. ஸோ ரொம்ப நன்றி சகோ. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ காட்டுப்பாங்க. உலக மக்களின் அப்பா அம்மா மாம் டேடு ஸ்ரீ ThiruTAMIL அவங்க சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். உலகத்தில் மொத்தம் மனிதர்களே எடுத்துக்கிட்டாலும் எப்படி சுற்றி வளைச்சி கணக்கு பண்ணாலும் எத்தனை மதங்கள் இருந்தாலும் அது நாலு மதத்தில் சுருக்கிடலாம். சரிங்களா? ஒன்று அனைத்தையும் கடவுள்னு பார்க்குறவங்க, இன்னொன்று இதெல்லாம் எதுவுமே இல்லை சத்தியத்தை தேடுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, இன்னொன்று இல்லை இதில் தாண்டி உருவமே இல்லாத ஒரு இறைவன் சொல்கிறவங்க, இல்லை இது எதுவுமே இல்லை எல்லாம் இயற்கைன்னு சொல்கிறவங்க. ஸோ இந்த இதுலேருந்து தான் நம்ம வந்து விஷயம் சொல்கிற வர்றது என்னென்னா, இந்த ஒரு இறைவன் சொல்கிற மதத்தை விட்டுட்டு தான் மற்றவங்களுக்காக தான் நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் இவர் முஸ்லீம்ன்றதுனால நான் இன்னொரு தெளிவாக நான் வீடியோ வந்து முஸ்லீம் மக்களுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இதுதான் பத்து அறிவு. ஏற்கனவே சொன்னதுன்னு ஆரம்பத்தில் மறுபடியும் சொல்கிறேன், புரி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு. அதாவது இறைவன் அவன் இறைத்தான். அதாவது எப்படின்னா, தம்மில் உருவான ஒரு உயிர் அறிவு, இதை அடக்குவதற்கு படைத்த ஒரு அறிவு, இதை உணர்கிறேன் நான். சரிங்களா? அதாவது இறைவனுக்கும் எனக்கும் அந்த உணர்றதுனால எனக்கு கனெக்ட் இருக்குது. ஆனால் நடுவில் இருக்கிறது இன்ஃபினிட்டி. இதை இன்ஃபினிட்டி சொல்லுங்கள், இயற்கை சொல்லுங்கள், இல்லை அப்பா அம்மா சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லிங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளுக்கு நடுவில் இருக்காங்க. நம்மளுக்கு இறைவனுக்கு உணர்ந்தாலும் இவங்க தான் நம்ம சொர்க்கம் நரகம் எல்லாம் கொண்டு போய் இவங்க ரெண்டு பேர் ஒன்றாக சேர்த்து இறைத்து விட்டான். இவங்களோட இறை தான் துகள்கள் தான் நம்ம எல்லாரும். இதை புரிஞ்சுக்கிட்டாதான் இவங்க என்ன சொல்கிறாங்க அதை தான் நான் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த நடுவில் உள்ள ரெண்டு ஜீரோ, அதாவது பத்தில் முடிகிற ஜீரோவும் ஒன்றுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிற ரெண்டு ஜீரோ இன்ஃபினிட்டி. இந்த இன்ஃபினிட்டியை நான் வந்து அந்த துகள் தான் நம்ம எல்லாரும். அதனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மாம் டேட், அப்பா அம்மா, எல்லோருக்குமான உலக மக்கள் ஆரம்பத்திலும் இறுதி வரை அந்த துகள்கள் துகள் ஆகிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு ரெண்டு சக்தி இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ஒரு சக்தி, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு சக்தி. அந்த ரெண்டு சக்தி இணையுது. அதாவது ஒன்று விரியக்கூடியது, ஒன்று அமுக்கக்கூடியது. ஸோ நான் இப்போ சைத்தான் சொன்னால் உங்களுக்கு புரியுதுன்னா நான் சைத்தான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லிங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு இல்லை. அதாவது இந்த உலகத்தில் வந்த அனைத்து மக்களும் மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களில் வந்து யார் வேணாலும் மதம் மாறிக்கலாம், முஸ்லீம்களை தவிர. ஆ முஸ்லீம்ங்க மாறலாம், தாய் மதம் நான் போகிறேன்னு. அது யாருக்கு அனுமதினா அந்த ஏழு ஜென்மத்துக்கு உட்பட்டு தான். ஏழு ஜென்மம் எப்படி கணக்காகும்னா, நம்ம அப்பா அம்மா ரெண்டு, அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா, அம்மாவுக்கு அப்பா அம்மா, இவங்கெல்லாம் சேர்த்து ஆறு, கீழே ஏழு. அப்போ இவங்களுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு தெரியும், இந்த இதுக்குள்ளே என்னுடைய நான் ஒரு மதத்துலேருந்து நான் முஸ்லீமாக வந்துட்டால் மதத்துக்கு போயிடலாம். எனக்கு அந்த நேரத்தில் மட்டும் எனக்கு அனுமதி இருக்குது, அதுக்கப்புறம் அனுமதி கிடையாது. ஆனால் மற்றவங்க எப்போ வேணாலும் மாறலாம். குறிப்பாக முஸ்லீம்கள் ஏற்கனவே இந்த பூமியில் மறுபிறவி எடுத்து தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு மறுபிறவி இனிமேல் தான் இல்லை. ஆனால் மற்ற மதத்து அனைவர்களுக்கும் மறுபிறவி இருக்குது.
ஏன்னா முஸ்லீமாக வந்துட்டா அவன் அவங்க தீன் வழியாக அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லிடுறாங்க, தாத்தா பாட்டி எந்த வழியில் வந்தாங்க, தர்கா போகிறவங்க இருக்கலாம், எல்லா பிரிவுகளும் முஸ்லீம்கள் சொர்க்கம் போகலாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளேயே விவாதம் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க, தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. த சண்டையே போட தேவையில்லை. நான் சொல்கிறது மற்ற மூணு மதங்களும் சொர்க்கம் போகலாம் சொல்கிறப்ப நீங்கள் போக முடியாதா? நீங்கள் தான் கடைசியாக வந்திருக்கீங்களே போகிறதுக்கு. இந்த சான்ஸை விட்டுட்டா அவங்களுக்கு மறுபடியும் சான்ஸ் கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்கு சான்ஸ் ரொம்ப இருக்குது, கொடுத்து வச்சவங்க அவங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஹிந்து வந்து முஸ்லீமாக மாறினான்னா அவனோட முட்டாள் வேறு எவனுமே கிடையாது. அதே நேரத்தில் அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி மன்னிக்கப்பட்டு அவங்க முஸ்லீமாக பிறக்கும் பொழுது அந்த எந்த ஜமாத்தில் பிறக்கிறவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னா எல்லா ஜமாத்துலேயும் வந்து ஒரு குழப்பங்கள் இருந்தால் அவன் ஆராயணும், அது வேற விஷயம் இருக்குது. ஆனால் எல்லா ஜமாத்தும் போகலாம். ஆனால் அதில் குறிப்பாக கொடுத்து வச்சவங்க ஏன்னா இந்த தப்லீக் ஜமாத்துன்றவங்க டைரெக்டாக மன்னிக்கப்பட்டு, நீ முஸ்லீமாக இப்போ பிறக்கிறல்ல, கண்டிப்பாக இங்கே நீ பாவத்தை கழிச்சா சொர்க்கத்துக்கு வரலாம் அப்படின்னு அதை மற்றவங்கெல்லாம் சோதிக்கப்படுறவங்க, அதாவது தன்னையே ஃபில்டர் படுத்திக்கிறவங்க, அவங்க தான் அவங்க எல்லாமே இருக்கே. சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல, நல்லது கெட்டது. ஸோ இந்த முஸ்லீம்களுக்கு நான் பேசலை, மற்றவங்களுக்கு சொல்கிறேன். மற்றவங்களுக்கு அந்த நம்ம அம்மா அப்பா இறைவன், நம்ம அம்மா அப்பா எதுக்கு வந்தாங்க? மன்னிப்பு கேட்க வந்தாங்க. நம்ம எந்த சாமியை கும்பினாலும் எது பண்ணாலும் தர்மத்தின் வழியில் நடந்து அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அம்மா அப்பா சார்பாக இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அந்த ஒரு இறைவனுக்கு கீழ் நம்ம இதெல்லாம் நடந்துட்டு இருக்கோன்ற புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடக்கும்போது அவங்களும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொர்க்கத்துக்கு கொண்டு போகிறது அப்பா அம்மா தான். ஆனால் சொர்க்கத்துக்கு போகிறவங்களுக்கு நான் பேசுறது வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க உள்ள சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க வர போகிறது இல்லை, அவங்களோட இது முடி வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனால் நரகத்துக்கு போகிறவங்க வாழ்க்கை வந்து மழை தண்ணி கீழே வரும், கீழேருந்து திரும்பவும் வானத்துக்கு போகும், அப்படி ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். அந்த இயற்கை இன்ஃபினிட்டி எட்டு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு இறை தான் இறைவன், அது கண்டினியூ எட்டு போட்டுக்கிட்டே இருக்குது. அதுவும் ஆட்டோமேட்டிக் முறையில். அதை வந்து வடிவமைத்தது நம்மளோட மாம்டேட். அந்த அளவுக்கு அவங்களுக்கும் பவர் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை வடிவமைத்தது மாம்டேட் தான். அதை நீங்கள் இன்ஃபினிட்டி சொல்லுங்கள், இயற்கை சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள், நான் மாம்டேட் சொல்கிறேன், அவ்வளவுதான். ஸோ அவங்க வந்து இதுதான் முஸ்லீமுக்கு சொன்ன விஷயம். இன்னொன்று எல்லா மதங்களுக்கும் அவங்க சொல்கிற ஒரு செய்தி என்னன்னா, முக்கியமான செய்தி இன்னும் நிறைய இருக்குது, இருந்தாலும் முக்கியமானது, நீங்கள் சொல்லலாம் நான் சொர்க்கத்துக்கு போவேன், நான் தர்ம வழியில் வாழ்கிறேன் அப்படின்னு. ஆனால் மற்றவங்களை நரகத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடாது, மற்றவங்க மதங்களே குறை சொல்லக்கூடாது, மற்றவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. அதாவது சுருக்கமாக சொன்னால், இன்னொரு தடவை ஏற்கனவே சொன்னதான் நான் இன்னொரு தடவை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதான் ராம ஜென்ம பூமி பிரச்சனை நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுன்னு சொல்கிறாங்களே, ஒருவேளை இறை தூதர் அந்த நேரத்தில் இருந்தால் அந்த இடத்த விட்டு கொடுத்துருப்பார்.
ஆனால் நம்ம மக்கள் விட்டு கொடுக்காதனால இன்றைக்கி என்ன பார்க்குறீங்க, அந்த மக்கள்லாம் தெரியாது போராடணும் அவங்களுக்கு. அது எத்தனையோ வருஷமாக பிரச்சனை போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் ராமரே இருந்திருந்தாலும் தடுத்திருப்பார், எனக்கு கோயில் வேணான்னு. ஸோ மதம் நல்லிணக்கத்தோட எல்லாரும் ஒரு ஒரு நடந்துட்டாலும் ஒரு ஒரு பாவம் பாவங்கள் குறையும். அதாவது மனிதனாக பிறந்து மனிதனாக பிறந்து அதான் சொர்க்கத்துக்கு போனோம்னா மனிதனாக பிறந்துட்டு டைரெக்டாக போனால் தான், நரகத்தில் இருந்துட்டு சொர்க்கம் போக முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ முஸ்லீம்களுக்கு இறுதி வாய்ப்பு, அவங்க கர்மம் வினை சொல்கிறாங்களே, கர்மம் கழிக்க பரிகாரம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்திருக்கோம். ஆனால் முஸ்லீம்களுக்கு தான் இறுதி சான்ஸு. ஸோ நீங்கள் தேடிங்க, கையில் இருக்கிறது கோகுல் கடவுள் எல்லாம் கையில் இருக்குது, இப்போ எல்லாம் கொடுத்துட்டாங்க, தேடுங்க. அப்புறம் நம்மளையும் ஃபாலோ பண்ணுங்க.